மார்த்தாண்டம் அருகே கார் மற்றும் பைக் மோதிய விபத்தில் தொழிலாளி உயிரிழப்பு. நெல்லை மாவட்டம் நான்குநேரி பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மகன் தில்லை ராஜா, வயது இருபத்தெட்டு. இவர் திருவனந்தபுரம் பகுதியில் உள்ள பால்பண்ணையில் வேலை பார்த்து வருகிறார். நேற்று மாலை தில்லை ராஜா வேலை முடிந்து தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது மார்த்தாண்டம் அருகே உள்ள புலிப்பனம் பகுதியில் சென்றபோது, எதிர்பாராதவிதமாக தில்லை ராஜா சென்று கொண்டிருந்த பைக் மீது கார் ஒன்று மோதியுள்ளது. இதில் தில்லை ராஜா சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் வழியிலேயே இறந்துவிட்டார். இது குறித்து அவரது தந்தை முருகன் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் காரை ஓட்டி வந்த குழித்துறை பகுதியைச் சேர்ந்த ஜான் ஜேக்கப் சிங் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.